theekkathir நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 10 ஆண்டுகள்ல, அதாவது 2014ல இருந்து 23 ஆண்டுகள் வரைக்கும் NCRB வெளியிட்ட தரவுகளின்படி பார்த்தா விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களினுடைய தற்கொலை எண்ணிக்கை 1,12,000 தாண்டி இருக்கு. 2014-23 ஆண்டு காலகட்டத்துல கூலி தொழிலாளிகளினுடைய தற்கொலை எண்ணிக்கை 3,12,214 மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த NCRB தரவுகளின்படி பார்த்தா பழைய மதிப்பீட்டுல மட்டுமே விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுடைய தற்கொலை 4,25,000 ஆகியிருக்கு. இப்படி விவசாயிகளினுடைய தற்கொலை கடந்த 10 ஆண்டுகள்ல அதிகமாயிருக்கே தவிர குறைந்த பாடில்லை. இது பழைய மதிப்பீடு தான். இப்ப கணக்கெடுத்தா இது இன்னும் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த 2014ஆம் ஆண்டு தேர்தலின் போது ஒன்றிய பாஜக அரசு விவசாயிகளுக்கு எக்கச்சக்கமான வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா Modi சர்க்கார் கி கேரண்டி அப்படிங்கிற பேர்ல விளம்பர பலகைகளையும் ஊடகங்கள்லையும் எக்கச்சக்கமான விளம்பரங்கள் பரப்பப்பட்டுச்சு. Modi யால இது எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிற வாசகங்கள் அடங்கிய விளம்பரங்களும் அதிக அளவுல பரப்பப்பட்டுச்சு. ஆனா உண்மையிலேயே சொன்ன வாக்குறுதிகள் என்னென்ன, நடந்தது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல விவசாய நெருக்கடி மற்றும் விவசாயிகளின் தற்கொலைக்கான முடிவு, Modi சர்க்கார் கி கேரண்டி அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை முன் வச்சாங்க. ஆனா கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததை விட விவசாயிகளினுடைய தற்கொலை இப்ப ரொம்பவே அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு NCRB தரவுகளின்படி தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான வாக்குறுதி என்ன வச்சாங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு C2+ 50% ஆதரவு விலையை நாங்க தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நம்பி நிறைய விவசாயிகள் ஒன்றிய பாஜக அரசுக்கு வாக்களிச்சாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு உச்சநீதிமன்றத்துல ஒன்றிய பாஜக அரசு ஒரு வாக்குமூலம் தராங்க. என்ன அப்படின்னா, இந்த C2+ 50% ஆதரவு விலையை எங்களால கொடுக்க முடியாது, இது ரொம்பவே அதிகமா இருக்கு, இதனால சந்தையில நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த C2 அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த விவசாயினுடைய இடத்துக்கான மதிப்பு, அவங்களுடைய உழைப்புக்கான மதிப்பு, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அடங்கியதான் இந்த C2 அப்படிங்கிறது. இதை எங்களால கொடுக்க முடியும்னு சொல்லி தான் வாக்கு பெற்றாங்க ஒன்றிய பாஜக அரசு. ஆனா தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு எங்களால முடியாது அப்படின்னு கையை விரிச்சுட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா 2022வது ஆண்டுக்குள்ள விவசாயிகளினுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு கடந்த 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்த பட்ஜெட்ல நரேந்திர Modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட இந்த 2020 காலகட்டத்திலேயே விவசாயிகளினுடைய ஒரு மாத வருமானம் அப்படிங்கிறது 10,000 தொட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு நடந்தக்கூடிய வாக்கெடுப்புகள்லையும் அந்த ஆய்வறிக்கைகள்லையுமே கூட இன்னும் ஒரு 20,000 கூட தொடல அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி பார்க்கும்போது இதுவும் ஒரு பொய்யான வாக்குறுதி தான். அடுத்ததா மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம். இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்துல 200 நாட்களா அதை மாத்தி சம்பளத்தையும் அதிக அளவுல கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா உண்மையாவே அதுல நடந்தது என்ன அப்படின்னா, 100 நாட்கள் வேலை திட்டத்தை வெற்றிகரமா நடத்தணும் அப்படின்னாலே 2 லட்சம் கோடிக்கு மேல நிதி தேவைப்படுது. ஆனா இவங்க ஒதுக்குனது வெறும் 60,000 கோடி தான். குறிப்பா இந்த 2014-15 ஆண்டு நிதியாண்டுல இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட மொத்த நிதி 1.85%. ஆனா இதே இது 2023-24 ஆண்டு நிதியாண்டுல ஒதுக்கப்பட்டது 1.33% குறைஞ்சிருக்கு. இப்படி 100 நாள் வேலை திட்டத்தையே ஒழுங்கா நடத்துறதுக்கு நிதி கொடுக்காத இவங்க 200 நாளா மாத்துவோம் அப்படின்னு சொன்னதும் ஒரு அப்பட்டமான பொய். அடுத்ததா விவசாயிகளுக்கு இடர் தணிப்பு மற்றும் காப்பீடு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. கடந்த 2016ஆம் ஆண்டுல பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துல மொத்தமா வசூலிக்கப்பட்ட பிரீமியம் தொகை எவ்வளவு அப்படின்னா 1.90 ட்ரில்லியன். ஆனா இதுல உரிமை கோரலா மட்டுமே 1.40 ட்ரில்லியன் வந்திருக்கு. இவங்களுடைய இந்த கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 4ல இருந்து 6 கோடி விவசாயிகள் பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா மொத்தமாவே 7 லட்சம் விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த தொகை திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் 3,00,878 கோடி மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே இந்த திட்டத்தினுடைய தோல்வி மிகப்பெரிய அளவுல அம்பலமாகி இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 60 வயதை கடந்த விவசாயிகளுக்கு நாங்க வந்து ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த திட்டத்தின் கீழே இப்ப வரைக்கும் ஒரு விவசாயி கூட ஓய்வூதியம் பெறல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி விவசாயிகளினுடைய வாக்குகளை பெறறதுக்காக கடந்த 2014ஆம் ஆண்டு எக்கச்சக்கமான வாக்குறுதிகளை இந்த ஒன்றிய பாஜக அரசு கொடுத்தாங்க. ஆனா அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா இதுல இருந்து தெரிய வருது. கார்ப்பரேட் முதலாளிகளை வாழ வைக்கிறதுக்காக விவசாயிகளுக்கு எதிராக விவசாயிகளுக்கு விரோதமான சட்டங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய அளவுல விவசாயிகள் டெல்லியில புரட்சி பண்ணாங்க. அந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட 750 விவசாயிகள் உயிரிழந்திருக்காங்க. ஆனா ஒன்றிய அரசாங்கம் இப்ப வரைக்கும் அதை பத்தி வாய் திறக்கவே இல்லை. இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாகவும் இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு விரோதமாகவும் இந்த ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற தரவுகள் இதே மாதிரி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு விரோதமான அரசாங்கம் மட்டும் இல்ல, இந்த இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதாரண மனிதருக்குமே எதிரான ஒரு அரசாங்கமா தான் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.